ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? பொதுவாக பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு தான் நிறைய பேருக்கு வந்து சிரமமாக இருக்கும். ஆனால் ஒரு சில பேருக்கு வெயிட் கெயின் பண்ணுறதுக்குமே கஷ்டமாக இருக்குது. இதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயம் தான். ஸோ ரொம்ப சிம்பிளான ட்ரிக்ஸ் தான் நீங்கள் அப்ளை பண்ண வேண்டியது இருக்குது. நீங்கள் வெயிட் கெயின் பண்ண நினச்சாலும் சரி, இல்லை ஃபேட் லாஸ் பண்ண நினச்சாலும் சரி, அதை சரியாக புரிஞ்சு பண்ணீங்கன்னா அதிகமாக இல்லை, ஒரு ரெண்டே மாதத்துல சூப்பரான ரிசல்ட்டை வந்து உங்கள் உடம்புல நீங்கள் பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்து நாலேஜ் ரொம்ப மஸ்ட்ன்றதை மனசில் வச்சிங்க. ஸோ இன்றைக்கி நீங்கள் நிறையாவே ஃபிட்னஸ் பற்றி தெரிஞ்சிக்க போகிறீங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் எல்லாம் காத்துட்டு இருக்குது. ஸோ வாங்க இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பாடி பில்டிங்ன்றது ரொம்ப டஃப்பான ஒரு விஷயம் கிடையாது. நீங்களாம் நினச்சிட்டு இருக்கிறீங்க ரொம்ப டஃப்பான ஒரு விஷயம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டை கொண்டு வர முடியறதுல, ஆனால் ஒரு சில பேர் வந்து ஃபாஸ்ட்டாக ரிசல்ட்டை கொண்டு வந்துடுறாங்க. ஸோ அதை நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதுமான விஷயம். ஸோ இன்னைக்கு நண்பர்கள் ரொம்ப முக்கியமான கேள்விலாம் கேட்டிருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் கேள்வி என்னன்னு பார்ப்போம். இதில் சஞ்சய் கேட்டுக்கிறார், ப்ரோ நான் ஜிம் போகிறேன், மந்த்லி டூ பியர் குடிச்சா மசில் க்ரோத் எஃபெக்ட் ஆகுமா? இப்போ நிறைய பேர் வந்து பியர் குடிக்கலாமா, இல்லை வந்து கொஞ்சம் சரக்கெல்லாம் அடிக்கலாமா என்னன்னு கேட்பீங்க. ஸோ ரெண்டு பியர் மந்த்லின்றது ஒரு மேட்டர் ஆக்சுவலி கிடையாது. இப்போ பியர் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ஆல்கஹால் தான், சரியா? ஸோ அதிகமாக நீங்கள் வந்து அந்த பியர் எடுக்கிறதால நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஹெல்த் இஷ்யூஸ்லாம் வரும். ஆனால் அது நீங்கள் ரெகுலர் பேசிஸில் எடுத்தால் மட்டும்தான். ஸோ டெய்லி நீங்கள் பியர் அடிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும் தான். அதே நீங்கள் மந்த்லி ஒரு ரெண்டு டைம் எடுக்கிறீங்கன்னா அந்த பியரே உங்களுக்கு ரொம்ப ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் ப்ரொஃபஷனல் பாடி பில்டர் ஏழு தடவை மிஸ்டர் ஒலிம்பியா அடித்த அர்னால்டோட ஹிஸ்ட்ரி நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் வீக்லி சீட் மீல் பண்ணுவார் once. So weekly once cheat meal பண்ணுற சமயத்தில் இந்த பியரை வந்து ஒரு போஸ்ட் ஒர்க் அவுட் மீலாக வந்து கன்சியூம் பண்ணுவார். ஸோ இதனால நீங்கள் வந்து பியர் போய் குடிக்கணும் அப்படின்னு நான் சொல்ல கிடையாது. ஃபிட்னஸில் பொறுத்த வரைக்கும் எல்லாமே முக்கியம். அதில் பியர் ஒரு முக்கியமான ரோலை வந்து ப்ளே பண்ணிக்குது. இதில் அர்னால்டு மட்டும் இல்லை, பல ப்ரொஃபஷனல் பாடி பில்டர் இந்த பியரை வந்து கன்சியூம் பண்ணி இருக்கிறாங்க. ஸோ மற்றபடி பிராண்டி, விஸ்கி, ரம்பெல்லாம் அடிக்கலாமா அப்படின்னு அடுத்தடுத்த கமெண்ட் போடாதீங்க. ஸோ பியர் பற்றி தான் எக்ஸ்பிளேஷன் கொடுக்குறேன். ஸோ மந்த்லி ரெண்டுன்றது ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அது கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். மசில் கெயின்லாம் எந்த ஒரு பாதிப்புமே இருக்காது. இன்னும் மசில் கெயின் ஆகிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ டவுட் கிளியர் இருக்கு நம்புறேன். அடுத்த கேள்வி பார்ப்போம். இதில் விக்னேஷ் கேட்டுக்கிறார், master seventy five K G person maximum and minimum per day how many grams food fat consume பண்ணணும் மாஸ்டர்? ஓகே, ஃபேட்டுன்றது பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்மோன் ஃபுட்டு நம்ம வந்து சொல்லலாம். ஏன்னா உடம்பு பொறுத்த வரைக்கும் எந்த அளவு உங்கள் ஹார்மோன் ஆக்டிவாக இருக்குதோ அந்த அளவு ஃபாஸ்ட்டாகவே நீங்கள் ரிசல்ட்டை பார்க்க முடியும், சரியா? இப்போ டயட்டில் ஹெல்த்தியான ஃபேட்டே இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இன்றைக்கி நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியான ஃபேட்டு டயட்டில் இல்லவே இல்லை. ஸோ ஃபேட்டி ஃபுட்லாம் ஃபஸ்ட்டு எதுன்னு ஒரு நோட் பண்ணி வச்சுங்க. ஃபேட்டி ஃபுட்டில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மில்க் வருது. நீங்கள் மில்க் கன்சியூம் பண்ணுறீங்கன்னா ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுலேருந்து ஒரு ப்ராப்பரான ஃபேட் வந்து உங்களுக்கு கிடைச்சிடுது. அதுக்கப்புறம் தேங்காய் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் டயட்டில் தேங்காவை கன்சியூம் பண்ணுறீங்களா? ஸோ வீட்டில் வந்து தேங்காயை பயன்படுத்தி சமையல்லாம் பண்ணுறீங்களா? அதை பாருங்கள்.
இல்லையா தயவு செய்து தேங்காவை ஆட் பண்ணுங்க, அதுவும் சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஃபேட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மலாட்டை பயிறு, வேர்க்கடலை சொல்லுவோம். இந்த மலாட்டை பயிரை உங்கள் டயட்டில் நீங்கள் வீக்லி ஒன்ஸாவது நீங்கள் கன்சியூம் பண்ணணும். சரி, அது வறுத்த மலாட்டையாக இருந்தாலும் சரி, இல்லை பச்சை மலாட்டையாக இருந்தாலும் சரி, இல்லை காஞ்ச மலாட்டையாக எப்படி இருந்தாலுமே நீங்கள் பயன்படுத்தி தான் ஆகணும். இதுலேருந்து உங்களுக்கு சூப்பரான ஃபேட் வந்து கிடைக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொள்ளு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ இந்த கொள்ளும் வந்து ஃபேட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது. இதுலேயும் நிறைய குட் ஃபேட் இருக்குது. ஸோ ஒரே ஒரு பிரின்சிபல் மட்டும் மனசில் வச்சுங்க, ஃபேட் ரெடியூசஸ் ஃபேட். உங்கள் உடம்புல இருக்கிற ஃபேட்டை நீங்கள் ரெடியூஸ் பண்ண ஆசைப்படுறீங்கன்னா ஃபேட்டை கன்சியூம் பண்ணால் மட்டும்தான். இப்போ நீங்கள் ஆல்ரெடி லீனாக இருக்கிறீங்க, நான் ஃபேட்டை கன்சியூம் பண்ண இன்னும் லீன் ஆவான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆக மாட்டீங்க. காரணம் ஏன்னா உங்கள் உடம்புல கொஞ்சம் எக்ஸஸான ஃபேட்டு போகக்குள்ள அது பாடியோட சைக்கிளே மாற்றுது. அப்போ உங்கள் உடம்பு லீனாக இருக்குதுன்னா அது ஹெல்த்தியான வெயிட் கெயின் பண்ணவும் சப்போர்ட் பண்ணுது. ஸோ ஃபேட் வந்து நிறைய விதத்தில் ஹெல்ப் பண்ணுது. ஒரு சில பேருக்கு ஃபேட் லாஸ் பண்ண சப்போர்ட் பண்ணுது, ஒரு சில பேருக்கு ஃபேட்டை கெயின் பண்ண சப்போர்ட் பண்ணுது. இதில் கிராம் கேல்குலேஷன்ல ஆக்சுவலி ஒன்றுமே கிடையாது. நீங்கள் ரொம்ப லீனாக இருக்கிறீங்கன்னா எவ்வளோ வேணாலும் ஃபேட்டை கன்சியூம் பண்ணலாம். நீங்கள் ரொம்ப ஃபேட்டியாக இருக்கிறீங்கனாலும் எவ்வளோ வேணாலும் ஃபேட்டை கன்சியூம் பண்ணலாம். இப்போ எவ்வளோ வேணான்றது வந்து நீங்கள் அதிகமாக ஃபேட்டை சேர்க்கணும் அப்படின்றது கிடையாது. கார்போஹைட்ரேட்ஸ் அளவு தான் இங்கே முக்கியமான ரேஷியோவே. ஸோ ஃபேட்டுன்றது நீங்கள் லிமிட்டடாக எடுக்கணும் கிடையாது. முடிஞ்சளவு எந்த ஒரு ஃபுட்டில் வந்தாலும் நீங்கள் ஃபேட்டை கன்சியூம் பண்ணுங்கள். அதுக்கு ஒரு கேல்குலேஷன் ஆக்சுவலி கிடையாது. நீங்கள் கேல்குலேட் பண்ண போனீங்கன்னா அது உங்களால் ப்ராப்பராக கேல்குலேட் பண்ண முடியாது. ஏன்னா வெறும் ஃபேட்டாக எந்த ஒரு ஃபுட்லேருந்தும் வரத்து இல்லை. சரியா? ஸோ இது மட்டும் புரிஞ்சுங்க, ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அடுத்த கேள்வி என்னன்றது பார்க்கலாம். இதில் மகேஷ் கேட்டுக்கிறாரு, calisthenics versus gym which is best for forty plus. இப்போ நிறையவே ஃபேமஸ் ஆகிட்டு இருக்குது இந்த கேலிஸ்தெனிக் ஒர்க் அவுட் எக்ஸசைஸ் ரொட்டீன் தான். இப்போ பார்த்தீங்கன்னா கேலிஸ்தெனிக்ஸ் இது வந்து ஒரு விதமான டிஃப்ரெண்ட்டான ஒரு ருட்டீன் வந்து சொல்லலாம். ஸோ கிளைமேட்டை பொறுத்து, அங்கே இருக்கிற அட்மாஸ்ஃபியர்லாம் பொறுத்து, அங்கே இருக்கிற ஆக்டிவிட்டி, ஸோ ஃபுட்டு எல்லாமே இதில் மேட்டர் பண்ணுது. நீங்கள் ஃபார்ட்டி ப்ளஸ்ஸாக இருக்கிறீங்கன்னா இந்த மாதிரி ஆக்டிவிட்டி சடனாக பண்ணீங்கன்னா உங்களுக்கு டேஞ்சர். சரியா? ஸோ அதனால் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எது ஒன்றுமே பண்ணணும். ஃபார்ட்டி ப்ளஸ் சப்போஸ் நீங்கள் ஒரு ஹெல்த்தி மென்னாக இருக்கிறீங்க, ஃபிட்டான மென்னாக இருக்கிறீங்கன்னா கேலிஸ்தெனிக் எக்ஸசைஸை தாராளமாக கண்டினியூ பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. திடீர்னு ஸ்டார்ட் பண்ணணும் ஆசைப்படுறீங்களா, தாராளமாக பண்ணலாம். ஆனால் நீங்கள் ப்ராப்பராக எக்ஸசைஸே பண்ணது கிடையாது, மாதத்தில் ஒரு தடவை ஒர்க் அவுட் பண்ணுறதே பெரிய விஷயம். திடீர்னு நீங்கள் ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, நாற்பதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கணும்னு ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்கன்னா உங்களுக்கு அந்த எக்ஸசைஸ் சூட் ஆகாது. சரியா? ஸோ பாடி வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் வரைக்கும் ஒரு எக்ஸசைஸை வந்து மெயின்டைன் பண்ணி ஆகணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் எது ஒரு எஃபர்ட்னாலும் நீங்கள் தாராளமாக போடலாம். அதனால் பெஸ்ட்டு என்னை பொறுத்த வரைக்கும் ஃபார்ட்டி ப்ளஸ் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா நார்மலான வாக்கிங் ரொம்ப சூப்பர். அதுக்கப்புறம் ஜிம்மில் போய் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். ஹெவி வெயிட்டை புஷ் பண்ணணும்னு கிடையாது, மீடியமான வெயிட்டை புஷ் பண்ணி ஓவரால் பாடிக்கு அந்தந்த மசலை வந்து டார்கெட் பண்ணுங்கள். காரணம் ஏன்னா கேலிஸ்தெனிக் எக்ஸசைஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அதிகம் எஃபோர்ட் போட வேண்டியதுக்கு அதிக கேலரிலாம் பர்ன் ஆகும், எக்ஸ்ட்ரா எனர்ஜிலாம் அந்த இடத்துல தேவைப்படும். பட் இதே நீங்கள் வெயிட் ட்ரைனிங்லாம் போட்டிங்கன்னா அதிகம் உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா எனர்ஜிலாம் தேவைப்படாது. நீங்கள் வந்து எக்ஸசைஸ் பண்ண போகிறீங்க ஜிம்மில், அப்போ ஒரு குறிப்பிட்ட வெயிட்டை லிஃப்ட் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான், சரியா? இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மசல் வந்து கெயின் ஆகும். ஸோ ஃபார்ட்டி ப்ளஸ் எந்த அளவு உங்கள் பாடியில் மசல் அதிகமாக இருக்குதோ அந்த அளவு நீங்கள் ஹெல்த்தியாக லாங் டைம் சர்வைவ் பண்ண முடியும். ஸோ அந்த கேலிஸ்தனிக் எக்ஸசைஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபார்ட்டி ப்ளஸ் போய் மசல் பில்ட் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா அது முடியாது. ஸோ அதனால் ஜிம்மு தான் பெஸ்ட்டு ஃபார்ட்டி ப்ளஸ். அது நீங்கள் டுவெண்ட்டி ப்ளஸ்ஸாக இருந்தால் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள், அதில் மசல் பில்டும் ஆகும். ஏன்னா உங்களோட க்ரோத் ஹார்மோன் அதிகமாக தான் இருக்க போகுது. ஃபார்ட்டி ப்ளஸ் க்ரோத் ஹார்மோன் குறையும். அதனால் மசலை சேவ் பண்ண பாருங்கள். இங்கே மெயின் கோலே மசல் தான்றதை மனசில் வச்சுக்கிட்டீங்கனாலே போதுமான ஒரு விஷயம். ஓகே, டவுட் கிளியராக? அடுத்த கேள்வி பார்ப்போம். இதில் கௌஷிக் கேட்டுக்கிற, மாஸ்டர் உங்கள் வீடியோஸ் நான் ரொம்ப வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு, நிறைய நாலேஜ் உங்களால் லேர்ன் பண்ணியிருக்கேன், அது என் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் சொல்லி கொடுத்துருக்கேன். எனக்கு டூ டவுட் இருக்குது மாஸ்டர். ஃபஸ்ட்டு ஒன், ஜிம் ரெகுலராக போய் மசல் கெயின் பண்ணுவேன். ஆஃப்டர் that gym போக முடியாமல் ஏதாச்சும் ஆகிருது, மசல் லாஸ் ஆகிரும். இந்த மாதிரி கெயின் பண்ணி லாஸ் பண்ணி அடிக்கடி ஆகிறதுனால உடம்பு ஏதாச்சும் எஃபெக்ட் ஆகுமா சொல்லுங்க மாஸ்டர். செகண்ட் டவுட், ஜிம் ரெகுலராக போய் டயட் ஃபாலோ பண்ணுறவங்க sugar cut, oil food avoid பண்ணுறது, இந்த மாதிரி உடம்புக்கு அன்ஹெல்த்தியாக இருக்க ஃபுட்டெல்லாம் அவாய்டு பண்ணுவாங்க. ஆனால் இப்போ வர கிரியேட்டினில் ஃப்ளேவர் ஆட் பண்ணுறேன்னு green colour, blue colour, red கலர்னு ஆர்டிஃபிஷியல் கலர் ஆட் பண்ணியிருக்க கிரியேட்டின் ப்ரீ ஒர்க் அவுட்லாம் எடுக்கிறோம், உடம்புக்கு அன்ஹெல்த்தி தானே மாஸ்டர்? ப்ளீஸ் சண்டே கமெண்ட் பாக்ஸில் ரிப்ளை பண்ணுங்க மாஸ்டர், நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா மசல் பில்டு நீங்கள் பண்ணுறீங்க, நடுவில் ஏதாவது கேப் ஏற்படுது, ஏதோ ஒரு விசேஷத்துக்கு போகணும், இல்லை வந்து ஸ்டடீஸ் பண்ணுறீங்க, பிரச்சனைங்க ஒன்றும் கிடையாது. திரும்ப நீங்கள் ட்ராக் வரீங்களா, ப்ராப்பரான டயட்டை ஃபாலோ பண்ணுறீங்களா, ப்ராப்பராக எக்ஸசைஸை ஃபாலோ பண்ணுறீங்களா, இதுதாங்க முக்கியமான விஷயம். சரியா? கேப் விடுறதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நீங்கள் உங்கள் உடம்புக்கு ரெஸ்ட் விடுறீங்கன்னு அர்த்தம். ஸோ ரெஸ்ட் விடுறதால கண்டிப்பாக உங்களோட ஹார்மோன், உங்களோட க்ரோத் ஹார்மோன்லேருந்து மசில் ஹார்மோன்லேருந்து எல்லாமே ஆக்டிவாக இருக்கும். ஸோ ரெஸ்ட் கிடைச்சாலே பாடி ஃபாஸ்ட்டாகவே ரிகவரி பண்ண கற்றுக்கும். ஸோ அதனால் ரெஸ்ட்டு மஸ்ட்டு தான். அதுக்கப்புறம் நீங்கள் போய் என்ன பண்ணுறீங்க, இதுதான் முக்கியமான விஷயம். சப்போஸ் நீங்கள் ப்ராப்பராக எக்ஸசைஸ் பண்ணுறதில்ல, அப்படியே லாங் டேர்மாக கேப் எடுத்துட்டீங்கன்னா அங்கே பிரச்சனை. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ கிரியேட்டின்லாம் ஃப்ளேவரில் வருது. தயவுசெய்து கிரியேட்டின் மட்டும் ஃப்ளேவரில் வாங்காதீங்க. அன்ஃப்ளேவர் கிரியேட்டின் வாங்குங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றபடி ப்ரீ ஒர்க் அவுட்லாம் ஃப்ளேவர் இல்லாத வராது, உங்களால் கன்சியூமும் பண்ண முடியாது. அந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர்லாம் என்னையே உங்களுக்கு சைடு எஃபெக்ட் தான். ஆனால் அது லாங் டேர்மில், ஷார்ட் டேர்மில் கிடையாது. அதனால தான் இந்த எர்கோஜெனிக் சப்ளிமெண்ட் எல்லாம் நான் முடிஞ்ச அளவு லிமிட்டடாக பயன்படுத்துங்கன்னு சொல்கிறேன். ஸோ ஒரு ஜார் நீங்கள் வாங்குனீங்களா, ஒரு மாதம் பயன்படுத்துறீங்களா, முடிஞ்சுதா, ஒரு மாதம் கேப் விடுங்க, உங்கள் பாடி திரும்ப ஜீரோ அப்படின்னா நார்மல், பேக் டு நார்மல் மோடில் வந்துடும். அதுக்கப்புறம் திரும்பி நீங்கள் எடுத்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இங்கே முக்கியமே உங்கள் உடம்புக்கு நீங்கள் எந்த அளவு ரெஸ்ட் விடுறீங்க அதை ரிகவரி பண்ணுறதுக்கு. ஸோ உங்கள் உடம்பு நேச்சுரலாகவே எல்லாத்தையுமே சரி பண்ணுறோம், பட் அதுக்கு நீங்கள் டைம் கொடுக்கணும். இதுதான் ஒரே ஒரு விஷயம். சரியா? ஸோ டவுட் கிளியராக? அடுத்து பார்ப்போம். இதில் சேது கேட்டுக்கிறார், என் பொண்ணுக்கு சிக்ஸ்டீன் இயர்ஸ், எத்தனை கேப்சூல் பர் டே எடுக்கலாம்?
இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஷ் ஆயில் கேப்சூல் நான் ரிவ்யூ பண்ணியிருந்தேன், அது கேட்டிருக்கிறாரு. பொதுவாக பார்த்தீங்கன்னா பதினாறு வயசுன்றதுக்கு நீங்கள் அதிகமாக சப்ளிமெண்ட் மேலே ஃபோக்கஸ் பண்ணாதீங்க, சரியா? ஏன்னா ஹெல்த்தியான ஃபுட்டை வந்து அவங்கள கன்சியூம் பண்ண விடுங்க. நிறைய பேர் செய்கிற தவறே கம்மியான வயசில் அடிஷ்னலாக தேவையான சப்ளிமெண்ட்லாம் கொடுத்துட்றீங்க. இப்போ சரி, டிவியில் பார்த்தீங்க, போய் ஹார்லிக்ஸ் வாங்கி கொடுக்குறேன், போன்விட்டா வாங்கி கொடுக்குறேன். ஸோ இதிலெல்லாம் ப்ரோட்டீன் கிடைக்கும்னு அவசியம் கிடையாது. இந்த ப்ரோட்டீன் தான் உங்களுக்கு மஸ்ட்டு, உங்களுக்கு முக்கியன்றது கிடையவே கிடையாது. இதையும் தாண்டி ஹெல்த்தியான முட்டை இருக்குது, சிக்கன் இருக்குது, வெஜ்ஜில் நிறையா ப்ரோட்டீன் சோர்ஸ் இருக்குது. ஸோ பச்சை பயிரெலாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் சூப்பரான ஒரு ஃபுட்டு. வேக வச்சு அப்பப்போ கொடுங்க. கருப்பு கலர் சுண்டலை வேக வச்சு அப்பப்போ கொடுங்க, சாப்பிட்டோம். ஸோ இதில் வர அந்த கார்போஹைட்ரேட்ஸ் ப்ரோட்டீன் தான் அந்த உடம்பை வளர்க்க போகுது, ஹெல்த்தியாக வைக்க போகுது. அதை விட்டுட்டு சப்ளிமெண்ட்டை வந்து நீங்கள் தயவு செய்து எடுக்காதீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஃபிஷ் ஆயில் பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்லேயே உடம்பு டைஜஸ்ட் பண்ணாது, அதுக்கு ஒரு டைம் பீரியட் இருக்குது, சரியா? ஸோ ஒரு இருபது இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே நீங்கள் ஃபிஷ் ஆயில் எடுக்கலாம். பட் பதினாறு வயசுலாம் ஆக்சுவலி வேணாம். ஹெல்த்தியான ஃபிஷ்ஷை கொடுங்க, கன்சியூம் பண்ண சொல்லுங்கள். ஃபிஷ்ஷை எடுத்தாலே போதும், சூப்பராக இருக்குமே. ஸோ இதெல்லாம் ஹோல் ஃபுட்டை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணுன்றதுக்காக தான் நான் சொல்கிறேன் முக்கியமாக. மற்றபடி நீங்கள் ஃபிஷ் ஆயில் எடுக்கணும்னா எடுக்கலாம். இதில் முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, ஹோல் ஃபுட்டில் உங்களுக்கு ஏ டு செட் எல்லாமே கிடைக்கும். ஃபிஷ் ஆயில் நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒமேகா த்ரீ மட்டும்தானே கிடைக்கும். ஆனால் இதை நீங்கள் ஹோல் ஃபிஷ்ஷாக கன்சியூம் பண்ண வைக்கக்குள்ள உங்களோட குழந்தைங்களுக்கு அது ஹெல்த்தியாக இருக்கும், ரொம்பவே பிரெயினை ஆக்டிவேட் பண்ணும். இதை நீங்கள் கன்சியூம் பண்ணுறதால என்னையோ உங்களுக்கு சப்போர்ட் இருக்கும் தான். பட் சப்ளிமெண்ட் சப்ளிமெண்ட் தான்றதை மனசில் வச்சிங்க. சப்ளிமெண்ட் அடிஷ்னல் சப்போர்ட் மட்டும் தான் பண்ணும் அவசரம், மெயின் சப்போர்ட் அது கிடையாது. ஸோ டவுட் கிளியராக இருக்கும் நம்புறேன், கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. ஓகே, அடுத்து கேட்போம். இதில் கிரிஷ் கேட்டுக்கிறாரு, my weight fifty eight K G, belly fat இருக்குது, நான் பெல்லி ஃபேட் ரெடியூஸ் பண்ண போகிறேன், என்ன சப்ளிமெண்ட் எடுக்கலாம்? பெல்லி ஃபேட் ரெடியூஸ் பண்ணணும் ஆசைப்படுறீங்களா? சப்ளிமெண்ட் எடுக்கணும்னா ஸ்டார்டிங்கில் நீங்கள் எல் கார்னிடைன் சப்ளிமெண்ட்டை எடுங்க. இந்த எல் கார்னிடைன் நேச்சுரலாகவே உங்கள் ஃபேட்டை எனர்ஜியில் கன்வெர்ட் பண்ண சப்போர்ட் பண்ணுது. பாடியில் நேச்சுரலாகவே எல் கார்னிடைன் வந்து ப்ரொடியூஸ் ஆகும், சரியா? அதை நீங்கள் சப்ளிமெண்ட்டாக எடுக்கக்குள்ள இன்னும் அடிஷ்னலாக சப்போர்ட் பண்ணும். ஒரு சில பேருக்கு நேச்சுரலாக பாடியில் அந்த எல் கார்னிடைன் சுரக்கிறது இல்லை, அதனால தான் அந்த ஃபேட் எனர்ஜியாக யூஸ் ஆகிறது இல்லை. அதே நீங்கள் எல் கார்னிடைன் எடுக்கல இந்த வேலையை அது ஈஸியாக பார்த்துருது. இது ஸ்டார்டிங் இனிஷியல் ஸ்டேஜில் நீங்கள் எல் கார்னிடைன் எடுக்கலாம். இந்த எல் கார்னிடைனை ஒரு ரெண்டு மாதம் பயன்படுத்துங்க, பாருங்கள் நல்ல ஒரு ரிசல்ட் வந்து வரும். அதுக்கப்புறம் அடிஷ்னலாக ஒரு ஃபேட் பர்னர் நீங்கள் எடுக்கலாம். இது வந்து Hydroxycut எலைட் ஃபேட் பர்னர், இது சேஃபாகவும் இருக்கும், பெஸ்ட்டு. இது ரெண்டையும் நீங்கள் கன்சியூம் பண்ணுங்கள் ஒரு மூணு மாதத்துக்கு, சரியா? ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மாதம் எல் கார்னிடைன் எடுங்க, மூணாவது மாதத்துக்கு ஃபேட் பர்னர் Hydroxycut எலைட் எடுங்க. மூணே மாதத்துலேயே உங்களுக்கு நல்ல ஒரு ஃபேட் லாஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் இதை விட்டுருங்க.
விட்டுட்டு கொஞ்சம் ஹெல்த்தியான டயட்டை கன்சியூம் பண்ணுங்கள். இதையே சாப்பிட்டுட்டு இருக்காதீங்க. ஃபேட் பர்னரே கண்டினியூ எடுக்கணும்னு ஆசைப்படாதீங்க. மூணு மாதம் நான் சொன்ன மாதிரி கண்டினியூ பண்ணுங்க, சரியா? ஸோ எல் கார்னைட்டன் ஆல்ரெடி நான் பல ரிவ்யூ பண்ணியிருக்கிறேன், போய் செக் பண்ணிங்கன்னா என் சேனல் பேஜில் கிடைச்சிரும். இல்லைனாலும் எல் கார்னைட்டன் ஆர்சித்தும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஹெச்எஃப் சீரிஸும் இருக்குது, சூப்பரான எல் கார்னைட்டன். இதை நீங்கள் கன்சியூம் பண்ணலாம். அடுத்தது Hydroxycut இலைட், இந்த டேப்லெட்டை எடுங்க. இதோட Genuine Supplement link வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், போய் செக் பண்ணிங்க. ஸோ சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணிங்க. அடுத்த கேள்வி பார்ப்போமா? இதில் இவரு கேட்டுக்கிற hi master, right now I am in bulking phase. இப்போ ஆப்ஸ் ட்ரெயின் பண்ணலாமா? ஆப்ஸ் ட்ரெயின் பண்ணால் எனக்கு அப்பிடைட் லோவாக ஆகுது. ஸோ ஃபுட் ஜாஸ்தி லோட் பண்ண முடியல. ஸோ ஃபுல்லாக பல்க் பண்ணிவிட்டு டூரிங் கட்டில் ஆப்ஸ் ட்ரெயின் பண்ணலாமா? எப்படி ஆப்ஸ் இருந்தால் ஜாஸ்தி ஃபுட் லோட் பண்ண முடியும்? Please explain in Sunday comment box. Abs இருந்தால் அதிகமாக ஃபுட் லோட் பண்ண முடியாதுன்னு யார் சொன்னா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஆப்ஸ்ன்றது ஒரு மசல் தானே. நீங்கள் எந்த அளவு மசலை பில்டு பண்ணுறீங்களோ அந்த அளவு அதிகமாக ஃபுட்டை லோடு பண்ணலாம். ஆப் இருக்கிறதால அந்த ஸ்டொமக்கில் இடம் கம்மியாக போகும் நீங்கள் நினச்சிட்டுக்கிறீங்களா? அப்படி இல்லை, அது தப்பு. அது ஏன்னா யாருக்கு குவாலிட்டியாக மசில் இருக்குதோ அவங்களோட ஃபுட் கன்சம்ஷனை போய் பாருங்கள். அதிகபட்சம் ஃபைவ் தௌசண்ட் கேலரி கன்சியூம் பண்ண முடியும். ஆனால் உங்கள்கிட்ட மசிலே இல்லைன்னா நீங்கள் ஃபைவ் தௌசண்ட் கேலரி கன்சியூம் பண்ண முடியுமா? முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண முடியும். ஆனால் அதிகமாக ஃபேட்டில் தான் சேவ் ஆகும், மசல் ஆகாது. ஸோ மசல் இருந்தாலே அது ஃபேட்டில் சேவ் பண்ண விடாது, அது மேக்ஸிமம் கேலரியை பேர்ன் பண்ணிடும். ஓகே, அடுத்து நீங்கள் என்ன கேட்டீங்க? ஆப்ஸ் ட்ரெயின் பண்ணுறதால உங்களுக்கு இஷ்யூ இருக்குதுன்னா பண்ணாதீங்க, பல்க் பண்ணிக்கிங்க. ஃபஸ்ட்டு சைஸ்லாம் கொண்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கொஞ்சம் கட்டிங்லாம் பண்ணக்குள்ள ஆப் ட்ரெயின் பண்ணலாம், பிரச்சனை ஒன்றும் கிடையாது. ஏன்னா ஓவரால் நீங்கள் பவர் லிஃப்டிங்லாம் பண்ணுறீங்க, உதாரணத்துக்கு ஸ்குவாட்லாம் போடுறீங்க, டெட் லிஃப்ட்லாம் அடிக்கிறீங்க, ஹெவியான வெயிட்லாம் புஷ் பண்ணுறீங்கன்னா அதுலேயே உங்கள் ஆப் மசல்லாம் பில்ட் ஆகும். ஸோ உங்கள் பிரச்சனை ஒன்றுமே இல்லை, சரியா? அப்புறமா கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஏன்னா உங்கள் பாடி கண்டிஷன் பொறுத்து தான் உங்கள் பாடி எப்படி சப்போர்ட் பண்ணுது, எந்த மாதிரி சிம்டம்ஸ் உங்கள் பாடி உங்களுக்கு காட்டுதுன்றதை புரிஞ்சு நீங்கள் பண்ணீங்கன்னா ஃபாஸ்ட்டாகவே ரிசல்ட்டை அச்சீவ் பண்ண முடியும். ஓகே, அடுத்த கேள்வி. இதில் ஆஷி கேட்டுக்கிற, is it possible to get huge shoulders without steroids? Legs are smaller comparing to upper body. How to get big legs and calves? Explain in Sunday comment box. Okay, huge shoulder வளர்க்குறது ஸ்டெராய்டால வந்து எக்ஸ்ட்ராடனரி ஷோல்டர் உங்களால் வளர்க்க முடியும். அதே நீங்கள் ப்ராப்பராக ஸ்டெராய்டு இல்லாத ஹெல்த்தியான டயட்டை கன்சியூம் பண்ணிட்டு சரியாக எக்ஸசைஸ் பண்ணீங்கன்னா சூப்பரான ஷோல்டரை வளர்க்க முடியும். முடியாதெல்லாம் அங்கே ஒன்றுமே கிடையாது. அதேமாதிரி லெக் மசல் வீக்காக இருக்குதா, கேலரி ஆட் பண்ணுங்கள். ஏன்னா லெக் மசல், அப்புறம் பைசிப் மசல், அப்புறம் ஷோல்டர் மசல் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ண வேண்டியது இருக்குது. நிறைய பேர் புரிஞ்சுக்கிறீங்க, வெயிட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணாலும் லீனாக வச்சு மசல் மட்டும் வளரும் அப்படின்ட்டு. அப்படி ஆக்சுவலி பண்ண முடியாது உங்களால். உங்கள் வெயிட்டு தான் உங்களோட மசல் சைஸை வந்து டிசைட் பண்ணும். உங்கள் உடம்புல வெயிட்டே கம்மியாக இருக்குது அப்படின்னுக்குள்ள எப்படி சைஸ் வரும், சரியா? ஸோ வெயிட் கெயின் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவு வெயிட்டை கெயின் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் எவ்வளோ இருக்கிறீங்க அதில் ஆக்சுவலி மென்ஷன் பண்ணல நீங்கள். ஸோ எத்தனை கேஜி இருக்கிறீங்கன்னு பாருங்கள். அதுக்கு அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வெயிட்டை கூட்டுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் சிக்ஸ்டி கேஜி இருக்கிறீங்கன்னா இன்னும் ஒரு தேர்ட்டி கேஜி இன்க்ரீஸ் பண்ணுங்கள்.
உங்களோட கோல் வெயிட் கெயின் பண்ணுறதுல தான் இருக்கணும். அதுக்கு நான் அன்ஹெல்த்தியாக ஃபேட் கெயின் பண்ணுறாதீங்க. தயவு செய்து ஹெல்த்தியான வெயிட் கெயின் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பாருங்கள், உங்கள் லெக் மசில் வந்து ஓவரால் மசில் ஸ்ட்ராங்காகவும் நல்ல ஒரு மஸ்குலர் சைஸாகவும் வந்துடும். ஓகே, அவ்வளோதான் விஷயம். அடுத்த கேள்வி பார்ப்போம். இதில் இவர் கேட்டது, ஹாய் அண்ணா, நான் உங்கள் பிகினர் பிளான் ட்ரை பண்ணினேன், எயிட் கேஜி கெயின் பண்ணிட்டேன், which is really a good news, but size expect பண்ண அளவுக்கு இல்லை. ஸோ இப்போ இன்டர்மீடியட் போகிறேன், ஸ்டில் பல்கிங் பண்ணணும், அதுக்கு டயட் பிளான் சொல்லுங்கள். மெயின்லி நான் பவுடர் யூஸ் பண்ணலை, அதுக்கு பதிலாக சிக்கன் கன்சியூம் பண்ணேன். ஸோ ஸ்டில் பல்கிங் பண்ணணும், அட்வைஸ் அண்ட் கிளியரிட்டி வேணும். And work out split change பண்ணணுமா வேண்டாமா? Because இன்டர்மீடியட்டில் ரெஸ்ட் கம்மியாக இருக்கிறதுனால கேட்குறேன் அண்ணா. ஓகே, இன்டர்மீடியட் பிளானில் ரெஸ்ட் கம்மியாக இருந்தாலுமே நீங்கள் அதிகமாக கேலரியை கன்சியூம் பண்ணணும். எதுக்குன்னா இப்போ தான் உங்கள் பாடி மசிலில் வந்து பில்ட் பண்ணுற ஜோனில் இருக்கும். நீங்கள் ஃபுட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நீங்கள் ஃபுட்டே கம்மியாக கொடுக்குறீங்க, ஆனால் அதிகமாக கேலரி பர்ன் பண்ணீங்கன்னா சைஸ் எப்படி பிடிக்கும்? ஸோ பல்கிங்கில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். எந்த அளவு கேலரி நீங்கள் அதிகப்படுத்துகிறீங்களோ அந்த அளவு ஃபாஸ்ட்டாக பல்க் ஆவீங்க. அதே நீங்கள் கேலரி எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்னா எக்ஸசைஸ்லாம் பண்ணி ரொம்ப ஹார்ட் ஒர்க்லாம் பண்ணுறீங்க, ஆனால் கேலரி கம்மியாக போகுதுன்னா உங்களால் பல்க் பண்ண முடியாது. ஏன்னா பாடி வந்து அந்த கேலரி ஆல்ரெடி பர்ன் பண்ணுது. உங்களோட பிஎம்ஆர் பொறுத்தவரைக்கும் கேலரி ஆல்ரெடி நேச்சுரலாகவே பர்ன் ஆகுது. பத்தாத்துக்கு நீங்கள் எக்ஸசைஸ் வேற பண்ணுறீங்க, அப்போ இன்னும் கேலரியை பர்ன் பண்ணுறீங்க, அப்போ அடிஷ்னல் கேலரி தேவைப்படுதுல்ல. இப்போ நீங்கள் சிக்கன் எடுக்கிறீங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பட் அது ப்ரோட்டீன் தான். காப்ஸ் இங்கே முக்கியம் ரொம்ப. பல்க் பண்ணுறவங்க பொறுத்த வரைக்கும் ஏ நான் சிம்பிளாக உங்களுக்கு புரிய வைக்கிறேன். உங்களோட ரேஷியோ, உதாரணத்துக்கு ஒரு இருபது கிராம் ப்ரோட்டீன் நீங்கள் கன்சியூம் பண்ணுறீங்கன்னா குறைஞ்சபட்சம் மூணு மடங்கு கார்போஹைட்ரேட்ஸ் கன்சியூம் பண்ணணும். அப்படின்னா ஒரு அறுபது கிராம் கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கணும். இப்போ நீங்கள் ஒரு மூணு மீலை கன்சியூம் பண்ணுறீங்கன்னா கேல்குலேட் பண்ணீங்க, இல்லை ஒரு அஞ்சு மீலை கன்சியூம் பண்ணீங்கன்னா கேல்குலேட் பண்ணீங்க. இப்போ ஒரு கேலரி வச்சு ஒரு வாரத்துக்கு நீங்கள் கன்சியூம் பண்ணிட்டு வரீங்கன்னா அதை நோட் பண்ணீங்க எவ்வளோ வெயிட் இருக்குதுன்னு. அப்போ அந்த கேலரியை ஏதோ ஒரு மீலில் இன்க்ரீஸ் பண்ணுங்கள். இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு ஒரு மீலும் நீங்கள் கேலரி இன்க்ரீஸ் பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காக பல்க் ஆவீங்க. இதுதான் முக்கியம், சரியா? இப்போ கேலரியில் நீங்கள் குட் கார்போஹைட்ரேட்ஸை கன்சியூம் பண்ணணும். கொஞ்சம் போது சிம்பிள் கார்போஹைட்ரேட்ஸ் எடுங்க, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பல்க் ஆகணும்னா. நீங்கள் ஆல்ரெடி லீனாக இருக்கிறீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பல்காக கொஞ்சம் அடிஷ்னல் சிம்பிள் கார்ப்ஸை தாராளமாக பயன்படுத்தலாம். ஸோ ப்ரோட்டீன் வந்து உங்கள் மசிலை பில்ட் பண்ண போது, பத்தாத்துக்கு கார்போஹைட்ரேட்ஸ் தான் பல்கினஸை கொண்டு வரப்போகுது. ஸோ சிக்கன் மட்டுமே இப்போ எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாது, கொஞ்சம் அடிஷ்னலாக ஒரு மாஸ் கெய்னர் சப்ளிமெண்ட்டை பயன்படுத்துங்க, சரியா? இல்லைன்னா நம்ம ஸ்வீட் பொட்டேட்டோ வருது, ஒயிட் பொட்டேட்டோ வருது, ப்ரௌன் ரைஸ்லாம் வருது, ஒயிட் பிரெட்டு, ப்ரௌன் பிரெட்டு, இந்த மாதிரி கேலரியை இன்டேக் பண்ணுங்க அதிகமாக. பீனட் பட்டர்லாம் வாங்கி பனானா, ஸோ ஃப்ரூட்ஸு இதெல்லாம் டயட்டில் நீங்கள் ஆட் பண்ண பண்ண எக்ஸ்ட்ரா கேலரி போகும். கண்டிப்பாக உங்களால் பல்க் பண்ண முடியும்.
அதுக்கு தான் அடிஷ்னலாக சப்ளிமெண்ட்லாம் இருக்குது. ஃபாஸ்ட்டாக நீங்கள் ஒரு ஸ்கூப் ஒரு ஹண்ட்ரட் கிராம் ஸ்கூப் எடுத்தாலே ஒரு இரநூறு முந்நூறு கேலரி ஈஸியாக கிடைச்சிருது. அது ஒரு சப்போர்ட்டிவாக வச்சுங்க. நீங்கள் சப்போஸ் சூப்பராக பல்க் பண்ண ஆசைப்பட்றீங்கன்னா. அது இல்லாத எடுக்கணும்னா கொஞ்சம் டைம் ஆகும், ஆகாதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஹெல்த்தியான ஃபுட்டை கன்சியூம் பண்ணணும், நேச்சுரலாக எடுக்கணும், சப்ளிமெண்ட் இல்லாத ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக பல்க் ஆகும், கொஞ்சம் டைம் ஆகும். அதுக்கு நீங்கள் வெயிட் பண்ணணும், பேஷன்ஸ் வைக்கணும், கண்டிப்பாக எல்லாமே ஆகும். ஸோ இதுதான் முக்கியமான விஷயம். நீங்கள் பல்க் பண்ணுறது ஈஸியான ஒரு விஷயம்தான். கேலரியை கரெக்டாக கேல்குலேட் பண்ணிங்க. எழுதி உட்காந்துட்டு கேல்குலேட் பண்ணணும் கிடையாது. எடுக்கிற சாப்பாடு பத்துதா, அது எல்லாமே கரையுதுன்னுக்குள்ள நீங்கள் அடிஷ்னலாக எடுத்தாகணும் மட்டும் மனசில் வச்சுக்கிட்டாலே போதுமான விஷயம். சரியா? ஸோ ஃபிட்னஸில் இந்த சின்ன சின்ன நுணுக்கங்கள் தான். அதை நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் உங்கள் பாடியில் சூப்பரான ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். நீங்கள் ஃபேட் லாஸ் பண்ண நினச்சாலும் சரி, இல்லை மசில் கெயின் பண்ண நினச்சாலும் சரி, கன்சிஸ்டன்சி இங்கே ரொம்ப ஒரு முக்கியம். பத்தாத்துக்கு உங்களோட எஃபர்ட் எந்த அளவு வேலை செய்யுதுன்றதை நீங்கள் கேல்குலேட் பண்ணணும். So every week every month result எப்படி வருதுன்னு பாருங்கள். அந்த ரிசல்ட்டை பொறுத்து அடுத்தடுத்து நீங்கள் செய்கிற ஒரு ஒரு விஷயமும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணுன்றதை புரிஞ்சுக்கிங்க. ஸோ ஃபிட்னஸில் இன்னும் நிறையவே கற்றுக்க வேண்டியது இருக்குது. எல்லாமே இந்த சேனல் மூலிமா ரெகுலராக உங்களுக்கு நான் கற்று தருவேன். மறக்காமல் அந்த Aadhavan Tamil ஃபிட்னஸ் சேனலில் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிங்க. அப்போ தான் ஒரு ஒரு பதிவும் மிஸ் பண்ணாத உங்களால் பார்க்க முடியும். ஃபிட்னஸில் நிறையாவே நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. எங்கேயுமே தெரிஞ்சிக்காத பல விஷயங்கள் இந்த சேனல் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவோட உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். அதற்கு வெயிட் பண்ணுறேங்க. பாய்.